தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு வஞ்சிக்கப்பட்டார்கள். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஆதியாகமம் 3:1. சவுத் கேரளினாவில் வசித்து வரும் பிராங்க் அபெக்னேல் என்ற ஒரு மனிதன் இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு ஆலோசகராக இருக்காரு. ஆனால் 60 வருடங்களுக்கு முன்பதாக இவர் ஒரு பெரிய வஞ்சகராக இருந்தார். இவர் ஒரு விமான ஓட்டுநர், ஒரு ஆசிரியர், ஒரு மருத்துவர் மற்றும் ஒரு வக்கீல் என்று கூட சொல்லி நிறைய ஜனங்களை பொய் சொல்லி வஞ்சித்து வந்தார். எழுத்தாளர்கள் இவரை குறித்து எழுதும்போது உலகத்தின் மிகப்பெரிய வஞ்சகர் என்று சொன்னார்கள். அமெரிக்கா நாடு சேர்ந்து 3 நாடுகளில் இவர் சிறையிருப்பிலிருந்து வெளியே மனம் திரும்பி வரும்போது நேர்மையாய் வாழ்வதே சிறந்தது, வஞ்சகம் செய்யக்கூடாது என்று சொன்னார். இந்த உலகத்தில் மிகப்பெரிய வஞ்சகக்காரன் யார் என்று பார்க்கும்போது சாத்தான் என்று பார்க்கிறோம். வஞ்சகம் என்பது அவனிடத்திலிருந்து தொடர்ந்தது. ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் வசித்து வந்தபோது சாத்தான் சர்ப்பமாக ரூபம் கொண்டு ஏவாளை வஞ்சித்தான். ஏவாள் ஆதாமை வஞ்சித்தாள். இதனால் மனிதர்கள் அவர்களுடைய அப்பாவித்தனத்தை இழந்தது மட்டுமல்லாமல் நித்திய ஜீவனை கூட இழந்தார்கள். தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மனிதர்களை நம்ப வைப்பதே உலகத்தின் மிகப்பெரிய வஞ்சகமாகும். சாத்தானை குறித்து வேதாகமத்தில் நாம் பார்க்கும்போது அவன் ஒரு வஞ்சகக்காரன், பொய்களின் பிதா, ஏமாற்றுக்காரன் என்று பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். சாத்தான் அவனுடைய தீய வார்த்தையினாலும் பாவ வஞ்சகத்தினாலும் மனிதர்களை வஞ்சிப்பது மட்டுமல்லாமல் சிருஷ்டிகராகிய தேவனை அநியாயமாக குற்றம் சாட்டினான். முதல் மனிதர்கள் இதை நம்பினதால் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே தள்ளப்பட்டு மரணத்தை இந்த உலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார். அதனால் தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இந்த உலகத்தின் மேல் கொடுத்த அதிகாரத்தை சாத்தான் எடுத்துக்கொண்டான். இந்த ஒரு காரணத்தால் இந்த உலகத்தை மற்றும் தேவன் மிகவும் நேசிக்கக்கூடிய மனிதர்களான நம்மை மீட்கும்படிக்கு அவசியமான தியாகமாய் கிறிஸ்து அவருடைய ஜீவனை நமக்காக தந்தார். இன்றைக்கான இயற்கை செய்திக்கு நம்ம வெந்தயக்கீரையை குறித்து பார்க்கலாம். இந்த வெந்தயக்கீரை மிகவும் தலைவலி இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு கீரையாக இருக்கிறது. இது நம்ம வாய் மற்றும் வயிற்று புண்ணை சரி செய்ய உதவுது. சுவாச பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் இந்த வெந்தயக்கீரையை எடுத்துக்கொள்றது நல்லது. ரொம்ப சோர்வாக பலவீனமாய் இருக்கிறவர்கள் இந்த வெந்தயக்கீரையை எடுத்துக்கொள்ளலாம். பாலூட்டும் தாய்களுக்கு இந்த வெந்தயக்கீரை நிறைய நன்மைகளை செய்கிறது. தேவன் கொடுத்த இந்த இயற்கைக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. மற்றும் நாளை இன்னொரு தெய்வீக ஆற்றலில் சந்திப்போம். ஆமீன்.